அந்த அம்மம்மா எப்படி இருக்காங்க, அந்த அம்மா எப்படி இருக்காங்க, அவங்கெல்லாம் சாப்பிட்றாங்களா, நல்லா இருக்காங்களா? இது வந்து கிருஷ்ணா அவர்கள் வந்து கேட்ட வார்த்தைகள் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய சகோதரங்களுடைய வீடியோ பார்த்தேன். சுமன் அவர்கள், ஜொலி சிஸ்டர் அவர்கள். ஸோ அப்ப இது எல்லாருக்கும் எனக்கு தெரிஞ்சு நல்லவர்கள் எல்லாருக்கும் இது தோன்ற ஒரு விடயம். ஒரு மனிதரை பார்த்தோன்னே சில விடயங்கள் தானா தெரியும். கிருஷ்ணா அப்படின்றவரோட காணொலிகளை பார்க்கக்குள்ளேயே அவரை படிக்க முடிஞ்சது, புரிஞ்சு கொள்ள முடிஞ்சது என்ன அப்படின்னா, கிருஷ்ணா அவர்கள் ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு குடும்பத்தை மீட் பண்ண போறாருன்னா அவர் அதை தன்னுடைய குடும்பமாக தான் பார்க்குறாரு. சரியா? அது வந்து என்னோட சில பழகுற நண்பர்களும் அப்படிதான். அப்ப அவங்க அந்த உரிமையை வந்து எடுத்துக்குவாங்க. இப்ப ஒரு இதை உங்களுக்கு ஒரு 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 வரியில நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு 10 பேர் இருக்காங்க, ஒரு ட்ரெயின்ல 10 பேர் இருக்காங்க. அதுல 9 பேர் வந்து கையில ஃபோனு, டேப்லெட்டு, லேப்டாப்பு அப்படின்னு பிஸியா இருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் புத்தகத்தை வந்து ஒரு நல்ல புத்தகத்தை வந்து படிச்சு கொண்டிருக்காரு. அப்ப அந்த 9 பேர் மட்டும் இல்லாம போறவன் வாரவன் எல்லாம் அந்த புத்தகம் வச்சிருக்கிறவனை தப்பா பார்ப்பான், தப்பா பார்ப்பான். ஏன்னா இப்பெல்லாம் நல்லது பண்ணாலே அப்படித்தான், நல்லது பண்ணாலே நல்லவே கலியுகம் அப்படின்வாங்கல்ல. அந்த காலத்துல வேற. அந்த காலத்துல வந்து தொலைபேசி இப்ப பெரிய செல்போனை வச்சிருந்தா அதிசயமா பார்ப்பாங்க. புத்தகங்கள் இருக்கும், பத்திரிகைகள் இருக்கும். நீண்ட நேர பயணமோ இல்ல யாருக்கா காத்திருப்போ அப்ப வந்து பத்திரிகைகளும் புத்தகங்களும் தான் கைகள்ல இருக்கும். ஆனா அங்க அப்ப வந்து ஒரு பெரிய செல்போன் அதை வச்சிருந்தா அதிசயமா பார்ப்பாங்க, மிரண்டு போய் பார்ப்பாங்க. ஏன் இந்த வாக்மேனா அப்படின்னு ஒன்று இருக்கு, அதெல்லாமே அதிசயமா பார்த்தவங்க பல பேர். என்னுடைய அங்கிள் சொல்லுவாங்க, அது அதிசயமா பார்ப்பாங்க. ஆனா இப்ப நீங்க வந்து ஒரு புத்தகத்தை படிச்சு கொண்டுறீங்க, பல பேர் இருக்கிற இடத்துல உங்களை அதிசயமா பார்ப்பாங்க. இதுதான் இந்த உலகம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஒரு மனிதர் வந்து கள்ளங்கபடம் இல்லாம ஒரு விடயத்தை பண்றாரு அப்படின்னாலே அது வந்து இப்ப வேற மாதிரி பார்க்கப்படுது. பட் கிருஷ்ணா அவர்கள் வந்து மனசுல எதுவுமே இல்லை, ஒரு குழந்தை போலதான். சரியா? அவரை பார்த்து நான் படிச்சது, அவர் இதுதான் அவரு. அது வந்து அவரை பத்தி இது வரைக்கும் அவங்களுடைய சகோதரங்களோட நான் பேசினதில்லை, பழகினதில்லை. ஆனா எனக்கு புரியும். சரியா? ஒரு நம்ம இத்தனை வருஷம் பிக் பாஸ் ரிவ்யூ பண்றோம். ஃபர்ஸ்ட் நாளே நான் ஒருத்தர் 24 பேர் வந்து அதுல முதல் நாள் நான் சொல்லுவேன் இவன் தான் டைட்டில் அடிப்பான்னு. 6 வருஷம் நான் சொன்ன ரிவ்யூ நடந்திருக்கு. முதலாவது நாள் நான் சொல்லுவேன், 105வது நாள் அவங்க டைட்டில் அடிப்பாங்க.
அப்போ இது நான் உதாரணத்துக்கு சொல்லிக்கிறேன், என்னுடைய கணிப்பு எப்படி இருக்கும். அப்ப கிருஷ்ணா அப்படின்றவர் இதுதான், அவர் கள்ளங்கபடமற்றவர். ஒரு குடும்பத்தை அவர் வந்து உதவி செய்ய போறாருன்னா அது தன்னோட குடும்பம், என் அப்பா, என் அம்மா, என் அக்கா, என் தங்கை அப்படின்னு. அப்ப ஒரு அண்ணன் எப்படி உரிமை எடுப்பாரோ அப்படித்தான் அவர் எடுத்துக்கிட்டாரு. சரியா? இதுதான் கிருஷ்ணாவும் சரி, அவங்களோட ஜோலி சிஸ்டரும் அப்படிதான். மனசுல எதையும் வச்சுக்க மாட்டாங்க. அவங்கள வீடியோக்கள் தொடர்ந்து பாக்குறேன், அவங்களுக்கு மனசுல மறைக்க தெரியாது, அவங்க வெளிப்படையா பேசிடுவாங்க. ஆனா இப்பெல்லாம் வெளிப்படையா பேசுறதே பல பேருக்கு பிரச்சனையா இருக்கு, பல பேருக்கு பிரச்சனையா இருக்கு. பூசி மல்பி நடிச்சு பேசுறவங்களை தான் சில பேருக்கு பிடிக்குது. அப்ப என்னத்த பண்றது? அதுவும் ஓகே. சரி, இன்னைக்கு வந்து நம்ம டோட்டலி ஏதோ இந்த என்ன சொல்லலாம், என்ன சில 1:45க்கு ஒரு மெசேஜ் வந்தது. அதுல இருந்து எனக்கு அங்கால என்ன இதுன்னு எனக்கு ஓட இல்லை. சரியா? வேலை ஓட இல்லை, நாள் ஓட இல்லை. இந்த வீடியோ கூட வந்து நமக்கு என்னத்த சொல்றேன்னு தெரியாம தான் நான் வந்து போட்டுக்கொண்டிருக்கேன். ரொம்ப இதா இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, இப்ப நம்ம 22 வீடியோ கிட்ட டேனிஸ் டாக்ல கிருஷ்ணா அவர்களை பத்தி போட்டிருக்கேன், டேனிஸ் வியூல 4-5 வீடியோ போட்டிருக்கேன். அப்ப என்னுடைய மீடியால இருக்க நண்பர்கள், ரிவ்யூவர்ஸ், சினிமால இருக்க நண்பர்கள் கேட்பாங்க, 2 நாளைக்கு ஒருக்கா, 3 நாளைக்கு ஒருக்கா, இல்ல ஒருக்கா கிழமைக்கு ஒருக்கா கேட்பாங்க. இப்பயும் அதைத்தான் நான் பேசிட்டு இருக்கேன், இப்ப ஏன் இன்னும் வெளியில வரலையா, என்னாச்சு, என்ன விஷயம்? நான் சொல்லுவேன், இதுதான் விடயம். அந்த வார்த்தை பிரயோகம் 5 மாசத்துக்கு முதல் இவர் ஒரு வீட்டை போய் ஒரு மணி நேரம் வீடியோ போட்டாரு. அதை சதி செய்து மகளிர் தினம் அன்னைக்கு 2 நிமிட காணொலிகளை இவரை கெட்டவர் மாதிரி சித்தரிச்சு வைரல் பண்ணாங்க. ஒரு டிஜிட்டல் மாஃபியா தான் இதை பண்ணது. சும்மா நபர்களால் இப்படியெல்லாம் ட்ரெண்ட் பண்ண முடியாது, பக்கா ப்ரீ பிளானட். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த குடும்பத்தில பேச போய்க்குள்ள இதெல்லாம் நடந்துச்சு. அப்ப கேட்பாங்க, அப்ப இது மட்டும்தான் பிரச்சனையா அப்படின்னு. ஏன் அப்படின்னா, இப்ப என்னோட வீடியோ ஒருத்தங்க பார்க்கக்குள்ள கீழே 4-5 வீடியோக்கள் ரெக்கமெண்டேஷன்ல வரும். கிருஷ்ணா 9 கோடி கொள்ளையடிச்சா, 18 கோடி கொள்ளையடிச்சா, 22 கோடி கொள்ளையடிச்சா, இவ்வளவு இது இருக்கு அப்படின்ற மாதிரி. அப்ப அவங்களுக்கே குழப்பம். அதுவும் நாட்கள் போக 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 பல பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், ஒரு இது ஒன்று வரும், என்ன இது என்ன இது அப்படின்னு. இப்ப இன்னைக்கு அவங்களுடைய சகோதரங்கள் வீடியோ, சுமன் அவர்கள், ஜோலி சிஸ்டர் அவருடைய வீடியோக்கள் அவங்க கிளியரா சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் அதான் அதே தான் நிலைமை. நிறைய பேர் கேட்டிருக்காங்களாக்கும், என்ன பிரச்சனை உண்மையில, என்ன பிரச்சனைன்னு. இந்த வார்த்தை பிரயோகம் தான் பிரச்சனை. அப்ப அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஃபேக் நியூஸை வெளியிடுறவங்க மனசாட்சியே இருக்காது அதுகளுக்கு. அது மனசாட்சியே இருக்காது. இப்படி உழைச்சி சோறை தின்றது, சோறு தின்னுதுகளா இல்லை வேற ஏதாவது தின்னுதுங்களான்னு எனக்கு தெரியல. அது ஒண்ணு. இன்னைக்கு கூட இந்த ரஜினி சார் அவர்கள் இல்ல விஜய் அஜித் அண்ணா அவர்களுடைய படங்களோட review first day first show review மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய கற்பனைகள் இருக்கும், இருக்கலாம், இருக்கும், வருமானம் காமிக்க முடியாம இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்களுடைய இதுக்கு தானே அந்த சகோதரி சொன்னாங்க, நான் சொல்றேன் அப்படின்னு அதுக்குள்ள முந்திக்கிட்டு இந்த படத்தோட ரிவ்யூ பண்ற மாதிரி. இப்ப என்னோட இது எப்படின்னா, சகோதரி அவங்க சொல்லியிருந்தாங்க வாழ்க்கையே வருத்தமா இருந்துச்சுன்னு. சத்தியமா எனக்கு அப்படித்தான் இருந்தது. ஒண்ணு அந்த மெசேஜ் 1:45 வந்தது. அதுக்கப்புறம் இந்த சோசியல் மீடியால இருக்கு பாருங்க பா, இந்த தியேட்டருக்கு போயிட்டு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் தளபதியோட படம்னா இந்த தியேட்டர்ல வெள்ளிச்சு அப்படியே வரைக்குள்ள பட்டுனெல்லாம் கலண்டுருக்கும், வேர்வை இப்படி வந்து கொண்டிருக்கும், அப்படியே நடந்து கொண்டு போய் ஜீப்புக்குள்ள ஏறி போட்டு அப்படியே ரிவ்யூ போட்டு கொண்டிருப்பாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரிவ்யூ போடுறவங்க அப்படின்ற மாதிரி இவனுங்க. அதாவது அவர் படத்தை பார்த்துட்டு அப்படியே கரெக்டா சொல்லுவாரு. இது என்னடான்னா இவங்களுடைய கற்பனைகளும் வரும். ஸோ ஒன்னே ஒண்ணுதான் மக்களே, இன்னைக்கு வந்து நமக்கு மட்டுமில்லை, எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணாவை நேசிக்கிற, கிருஷ்ணாவை இல்லை ஒரு உண்மையான நல்ல மனிதனை நேசிக்கிற இந்த உலகத்துல பிறந்த உறவுகள் எல்லாருக்குமே இந்த நாள் ஒரு இப்படியான தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணா அவர்களுடைய அப்டேட் சரிங்களா, அது மிஸ்டர் சுமன் அவர்கள், ஜோலி சிஸ்டர் அவர்கள், இவங்க தாரது மட்டும் பாருங்க சரிங்களா. அடுத்தது கிருஷ்ணா அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் 9 பேர் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். சகோதரியோட வீடியோட பார்த்தேன். அவங்களுக்கு நான் சொல்றேன் என்னன்னா, நீங்க சிரிக்கக்கூடாது, நீங்க அலோனும், நீங்க முடங்கி கிடக்கணும்ன்றதான் இந்த சாத்தான்களோட விருப்பம். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. தொடர்ந்து வீடியோக்கள், ஏதாவது வீடியோ கிருஷ்ணா அவர்களை பத்தி பேசுறதா இல்லை உங்களுடைய ஏதாவது வீடியோக்களை தொடர்ந்து போடுங்க. உங்களை பார்க்கக்குள்ள எங்களுக்கு ஒரு நிம்மதியா இருக்கு, ஒரு மோட்டிவேஷனலா இருக்கு சரிங்களா. அதாவது கடவுளோட இருக்கிறவன் எந்த சோதனையிலும் எப்படி இருப்பான்னா இப்படி இருப்பான் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வருது வாழ்க்கை மேல. நீங்க தோண்டி விட்டீங்கன்னா நமக்கு வாழ்க்கையை நினைக்க பயமா இருக்கு. எனக்கு இன்னைக்கு அப்படிதான் இருந்தது சத்தியமா சகோதரி, எனக்கு இன்னைக்கு அப்படிதான் இருந்தது. ஸோ அப்போ நீங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், அதை நான் சொல்லிக்கிறேன் சரியா. அப்ப நீங்க வந்து சாத்தானோட அந்த ஒரு இதுக்கு வந்து துவண்டு போகக்கூடாது. எழுந்துருங்க. ஆண்டவரோட இருப்பவன் எப்படி இருக்கும், ஆண்டவரோட இருக்கிற குடும்பம் எப்படி இருக்கும் அப்படி என்பதை நீங்க எங்களுக்கு படிப்பீங்க சரிங்களா. உங்களுடைய காணொலிகள் ஒவ்வொரு நாளும் நம்ம காத்திருக்கோம். கிருஷ்ணா குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் தொடர்ந்து போடுங்க. அதே நேரத்துல கடவுளை நான் நம்புறேன், கடவுளை நான் நம்புறேன் சரியா. அவர் வந்து நல்லது பண்ணுவாருன்னு நம்புறேன். பிறக்க போற தமிழ் புத்தாண்டு கிருஷ்ணாவின் புத்தாண்டாக பிறக்கும் என்று என்னோட வேண்டுதல்கள் இருக்கு. இன்னைக்கு என்ன பேசுறது என்ன சொல்றேன்னு தெரியல. இது என்னுடைய வீடியோ. முக்கியமா இது வந்து கிருஷ்ணா அவர்களுடைய ஃபேமிலி சகோதரங்களுக்கு தான் இந்த மெசேஜ் சரிங்களா. சாத்தான்கள் நீங்க துவண்டு போகணும்னு காத்திருக்கார்கள்.
நீங்க ஆண்டவரோட குடும்பம், ஆண்டவரோட இருக்கிற நீங்க பல பேருக்கு முன்னுதாரணமா இருக்கிற நீங்க இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்ன்றது நீங்கள் ஒரு முன்னுதாரணம். அதனால தொடர்ந்து காணொலிகளை போடுங்க. நன்றி.